ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் மயில் மாடியில் எப்போதும் இருக்கும். இன்றைக்கி வந்து கீழே வந்து நிற்கிது. தோகை உள்ள மயில். இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கத்த. மூச்சு விட முடியாமல் இருக்கும். நீ என்னால் மாடி ஏறினா இன்றைக்கி வந்து கீழே தரையிலேயே பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. போகிறத பாருங்களேன் எப்படி கிட்டக்க போயிட்டேங்க, கிட்டக்கே போயிட்டேன். இங்கே பாருங்க, போடாதீங்கடா, ஓடாதடா, ஒளியாத, ஒளியாமல் வாங்க. இங்கே முகத்தை மட்டும் காமிச்சிட்டு போங்க, முகத்தை மட்டும் காமிச்சிட்டு போங்க. தங்கம்ல என்ன கிட்டக்க போவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்ல. கிட்டக்க தான் நின்னுடா நின்னுடான்னு ஏன்டா ஓடுறீங்க? உங்களை ஆசையாக தானே நான் பார்க்குறதே அனைவருக்கும் காமிப்போன்னு தானே ஆசைப்படுறேன். ஏன்டா ஓடுறீங்க? வரட்டும் வரட்டும், கிட்டக்க போயிடுவாங்க. கிட்டக்க போயிடுவாங்க. என்ன அது எடுத்துட்டேன், போயிட்டுங்க. அங்கே எங்கேயும் போகிறத பாருங்களேன். ஆனால் என்னை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு இருக்காங்க. இங்கே பழங்கனியெல்லாம் இருக்குது. சப்போட்டா வந்து பழுத்து கொட்டி கிடக்கு. அது சாப்பிட்றதுக்காக தான் வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு ரிட்டனில் வர்றத. ஐயோ, தொகை எப்படி தூக்கிட்டு போகிறதும் வர்றதும் ஐயோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே வாங்க, இங்கே நின்னுங்க. இங்கே பாருங்கள், சவுக்க வயல். இது சவுக்க வயலில் வந்து எப்படி வந்துட்டு கீழே இறங்கிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.